லாஸ்ட் சண்டே சன்சிக்கு ஹிந்தி எக்ஸாம் இருந்ததால் எக்ஸாமுக்கு போயிட்டு கடையில் நான்வெஜ் வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண முகூர்த்தமாகவே வந்தது. ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கே டைம் சரியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த வாரம் வீட்டில் கறி வந்து எடுக்கவே இல்லை. பாப்பா ரெண்டு பேரும் காலையில் ஸ்கூல் போகும்பொழுதே அம்மா இன்றைக்கி ஏதாவது எட்டு வந்து செஞ்சு வைக்கிறீங்களா கறி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கரெக்டாக நான் கடைக்கு போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து இருந்தது. ரத்த பொரியல் ரொம்பவே உடம்புக்கு நல்லது, பாப்பா ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கும். அதனால் வந்து ரத்தமும் வாங்கிட்டு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரத்த பொரியல் வந்து செஞ்சுட்டு நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறி சிக்கன் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். நைட் வந்து எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ரத்தத்தை மட்டும் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட் டைம் நான் ரத்தம் சமைச்ச வீடியோ வந்து போட்டிருந்தப்ப லாஸ்ட்டாக நீங்கள் வந்து முட்டை உடச்சி ஊற்றி செய்யுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வீட்டில் கோழி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வந்து விட்டுருந்தது. ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றி லாஸ்ட்டில் பெப்பர் போட்டு வறுத்தெடுத்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ரத்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறுமனையாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டோட பிணைஞ்சும் சாப்பிட்லாம். பாப்பா ரெண்டு பேத்துக்கு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் செஞ்சு கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டு டியூஷன் போயிட்டாங்க. அப்படியே நானும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த சிக்கன் எடுத்து அப்படியே சிக்கன் கிரேவி செஞ்சுட்டேன் நைட் சாப்பாட்டுக்கு. குழந்தைங்களுக்கு அடிக்கடி நான்வெஜ் இது போல் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தால் தான் நான்வெஜ் வந்து சாப்பிட்டு பழகுவாங்க.